இந்தியாவின் விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையமான சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் போது பயணிகளுக்கு அவர்களின் உரிமைகளுக்கான இணைப்பை வழங்குமாறு விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை பயணிகளுக்கு அதிகாரம் அளிப்பதையும் விமான பயணத்தின் போது அவர்கள் சிக்கல்களை எதிர்கொள்ளும் சமயத்தில் அவர்களின் உரிமைகள் குறித்து அவர்களுக்கு தெரிவிக்கப்படுவதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டிருக்கு. பேசஞ்சர் சார்ட்டர் ஆஃப் ரைட்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த இணைப்பு விமான நிறுவனத்துடன் பயணிக்கும் போது விமான தாமதங்கள், ரத்து செய்தல், ஏற மறுக்கப்படுதல், லக்கேஜ்கள் இழப்பு அல்லது சேதம் மற்றும் பிற சாத்தியமான சேவை இடையூறுகள் தொடர்பான அவர்களின் உரிமைகளை விளக்கும் ஆவணத்திற்கு பயணிகளை எடுத்து செல்லும். புதிய உத்தரவின் கீழ் டிக்கெட் முன்பதிவு செய்த பிறகு விமான நிறுவனங்கள் இந்த இணைப்பை SMS அல்லது வாட்ஸ்அப் வழியாக பயணிகளுக்கு அனுப்பணும். பயணிகள் தங்கள் உரிமைகள் குறித்து அறிந்திருப்பதை உறுதி செய்ய இந்த இணைப்பு விமான நிறுவனத்தின் வலைதளத்திலும் காட்டப்படும். இந்த வெளிப்படைத்தன்மை பயணிகள் தங்கள் உரிமையை புரிந்து கொள்ளவும் தேவைப்படும் போது பொருத்தமான தீர்வை பெறவும் உதவும். இந்த மாற்றம் UAE மற்றும் இந்தியாவிற்கு இடையே அடிக்கடி பயணம் செய்யும் பல UAE குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்கும். சேவை சிக்கல்கள் குறித்து பயணிகளிடமிருந்து வரும் புகார்களுக்கு பதிலளிக்கும் வகையில் DGCA இந்த உத்தரவை அறிமுகப்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க. எடுத்துக்காட்டா 24 மணி நேரத்திற்கும் மேலாக விமான தாமதத்தை எதிர்கொள்ளும் பயணிகளுக்கு இலவச ஹோட்டல் தங்கும் இடத்திற்கு உரிமை உண்டு. அதே மாதிரி நைட்டு 8 மணிலிருந்து அதிகாலை 3 மணி வரை விமானம் 6 மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமானால் பயணிகளுக்கு இலவச ஹோட்டல் தங்கும் உரிமையும் உண்டு. இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ இந்த உத்தரவை விரைவில் செயல்படுத்த போகுதாம். இது இந்தியாவிற்கும் இந்தியாவிலிருந்து பயணிக்கும் பயணிகளுக்கும் அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.